உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக இலங்கை தமிழரசுக் கட்சி இன்று யாழ்ப்பாணத்தில் கட்டுப்பணம் செலுத்தியது. இன்று மதியம் யாழ்ப்பாணத்தில் உள்ள தேர்தல்கள் அலுவலகத்தில் யாழிலுள்ள 17 உள்ளூராட்சி சபைகளுக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran கட்டுப்பணத்தை செலுத்தினார்.
சார் இங்கே பாருங்க சார்.
இருக்கிற 17 உள்ளூராட்சி சபைகளுக்குமான வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு நாங்கள் இன்றைக்கு கட்டுப்பணம் செலுத்தியிருக்கிறோம். கட்டுப்பணம் செலுத்தியதோடு இந்த 17 சபைகளுக்குமான வேட்பு படிவங்களும் பெற்றுச் செல்லுகிறோம். 17 சபைகளிலேயும் இலங்கை தமிழரசு கட்சி இந்த தடவை நிர்வாகத்தை அமைக்கும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இந்த தேர்தலிலே நாங்கள் போட்டியிடுகிறோம்.
புதிய மேயர் அல்லது தவிசாளர்மாரை தமிழரசு கட்சி நியமிப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கு என்று கூறப்படுகிறது. அவ்வாறு நடைபெற இருக்கு.
இருக்கலாம். நாங்கள் தேர்தலின் போது தவிசாளர் அல்லது முதல்வர் யார் என்று முதலே அறிவிப்பதில்லை என்று மத்திய செயற்குழு தீர்மானித்திருக்கிறது. ஆகையினாலே தேர்தலுக்கு பின்னர் தான் அது தீர்மானிக்கப்படும். அநேகமாக பல புதியவர்கள் கட்டாயம் நியமிக்கப்படுவார்கள். இது வழமையாக இருக்கிற பிரச்சனை. முதன்மையான கட்சிகளுக்கு போட்டியிடுவதற்கு பலர் ஆர்வம் காட்டுவார்கள். ஆகையினாலே அவற்றை சுமூகமாக தீர்த்து வைத்து நாங்கள் வேட்பாளரை தீர்மானிப்போம்.